எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். ஸோ விடிக்கிழமை ஏஞ்சி பார்த்தீங்கன்னா கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. இந்த கோலம் போடுறதுக்கு நைட்டு ஃபுல்லாக என் உயிர் எடுத்துட்டா. கோலமாக வேணும் கோலமாக வேணும்னு. நானும் காலையில் ஏஞ்சி பார்த்தீங்கன்னா வண்டியெல்லாம் கழுவி வச்சுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக பல்லு வலிக்குங்கிறேன். எங்கள் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா திட்டி நிற்கிறாங்க. ஏன்னா நானே எப்போ ரெடி ஆகிட்டேன், நீ எப்போ தானே ரெடி ஆகும் அப்படின்னு கேட்டுங்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியாக குளிச்சு முடிச்சிட்டேன். இப்படி அம்பியாக இருந்த நான் கொஞ்ச நேரத்தில் ரெமோவாக மாற போகிறேன். இந்த ட்ரெஸ் தான் போட்டுன்னு போக போகிறேன். ஸோ இது புத்தாண்டுக்கு புது ட்ரெஸ்ஸான்னு கேட்பீங்க. இல்லை, இது பழைய ட்ரெஸ்ஸு.
ஒருத்தர் விரும்புறேன்.
ஸோ இப்போ எங்கே தானே கிளம்பி போகிறீங்கன்னு கேட்பீங்க. எங்கே போகிறேன்னா திருத்தணி கோயிலுக்கு.
خدایا تو گواهی.
கோயில்கிட்ட வந்தோடனே செம்ம ஜனங்க, செம்ம டிராஃபிக், போகவே முடியல. இந்த வண்டி விட்டு போகிறதுன்னு ரொம்ப படாத பாடுபட்டேன். சுத்தமாக எங்கேயுமே இடமே கிடையாது. நான் போயிட்டு போயிட்டு வந்துனுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் போராடி இருந்தேங்க வண்டி விடுறதுக்கு. ஒரு வழியாக வண்டி விட்டாச்சு. இப்போ நம்ம நடந்து போயின்னுக்கிறேன். திருத்தணி பஸ் ஸ்டாண்டு கிட்டே போயாச்சு. இப்போ அதுக்கப்புறம் நம்ம படியேறி மேலே போக வேண்டியதான். பாரு,
செம்ம டயர்டாகுது, தலையெல்லாம் வலிக்குது, இடுப்பு வலிக்குது எனக்கு மொத.
படிக்கட்டு ஏறும்போது தெரியுமா? இதுக்கே எப்படியா? ரொம்ப நேரமாக செருப்பு எங்கே கொடுத்தேன்னு யோசிச்சுனே இருந்தேன். இந்த கலர் செருப்பு டோக்கன் போட்டாச்சு. இப்போ நம்ம வெறும் காலையில் நடந்து பார்ப்போம். செருப்பு தூக்கி ஓட்டுறவங்களா யாருன்னா நல்ல வேளை பழைய செருப்பு தான், தூக்கின்னு போனால் தூக்கின்னு போட்டோம். சாமிக்கு அர்ச்சனை பண்ணதுக்கோசம் இங்கே தேங்காய், பழம், கற்பூரம் எல்லாம் இங்கேயே வாங்கிக்கலாம். நான் கொஞ்சம் அதிர்ஷ்டசாலின்னு நினைக்கிறேன். இங்கே மேலே ஏறி வந்தோன்னே படைவெட்டாமான்னு இங்கே இருப்பாங்க. கடைசியாக வந்து எனக்கு பிரசாதம் கிடச்சிது. உங்களுக்கு அந்த மேலே மலை மேலே கோயில் தெரியுதா? இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். இங்கே குளத்துல காலை நினச்சிட்டு மூஞ்செல்லாம் கைவிட்டு போனோமா, அது எல்லோரும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த குளத்துல கால் மூஞ்செல்லாம் கைவிட்டோம்னா எல்லா பாவங்களும் இங்கேயே கரைஞ்சிரும்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்கிறாங்க.
ஜெய் ஸ்ரீராம்.
கோயில்கிட்ட வந்துட்டேன். ஆனால் இந்த பிச்சைக்காரங்க பாருங்களேன், வரிசையாக உட்காந்துக்கிறாங்க. சரி இவங்களை பார்த்தோன்னே சரி ஒரு வீடியோலாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். நான் மேலே போகணும் ரொம்ப சந்தோஷமாக தான் போனேன். நான் மேலே போனப்போ தான் தெரிஞ்சுது, ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டேன். பா செம்ம ஜனங்க. உண்மையிலே இந்த ஜனத்தை பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன். எந்த பக்கம் போகிறது, எப்படி போய் சாமி பார்க்கறதுன்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திகச்சு போய் ஒரே இடத்துல நின்ட்டேன். சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சரி அதை விடுங்க, ஃபஸ்ட் நம்ம இந்த விளக்கு வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாமி பார்க்க போகலாம். இந்த நெய் விளக்கு பார்த்தீங்கன்னா 2 வாங்கியாச்சு. ஆளுக்கு ஒன்று ஒன்று வைக்க வேண்டியது தான். முக்கியமாக திருத்தணி வந்தீங்கன்னா இந்த விளக்கு வைக்காமல் போகாதீங்க. இந்த விளக்கு வச்சா ரொம்ப நல்லது. சரி வரிசையில் நின்று சாமி பார்த்தலாம்னு முடிவு பண்ணிட்டோம். சரி நாங்களும் போகிறோம் போகிறோம் போய்கினே இருக்குது. எங்கே ஆரம்பிக்குதுன்னே தெரில, எங்கே முடியுதுன்னே தெரில. அவ்வளோ பெரிய கியூங்க. கிட்டத்தட்ட கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா கியூ நிற்கிறாங்க. இவங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக ஒரே இடத்துல தான் நிற்கிறாங்க, நவரவே மாட்டேங்கிறாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு பயமாக வந்துச்சு, எப்படா சாமி பார்க்கறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப இதாகிடுச்சு எங்களுக்கு. ஒரு வழியாக வரிசையை கண்டுபிடிச்சிட்டோம். கடைசியில் வந்து நின்றுட்டோம் நாங்கள். சரியான வெயிலுங்க. 11:30 மணிக்கு வந்து நிற்கிறேன் நான். எத்தனை மணிக்கு போய் சாமி பார்க்க போகிறேன்னு தெரில.
கூப்பிட்டுருக்குறாங்க. என்ன யார் என்ன சொல்ல போகிறாங்க? எல்லாம் அதுக்காக குடும்பத்தில் மொத்த பேர்.
இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஏதாச்சும் ஒன்று சாப்பிடும் போல இருந்துச்சு. சரி தர்பூசணி பார்த்தோன்னா சாப்பிட்டே ஆகணும்னு தோணுச்சு. சரி அதை கூப்பிட்டு எவ்வளோன்னு கேட்டேன். ஒன்று 30 ரூபா சொன்னாங்க. சரி ஒன்று வாங்கிட்டோம். சூப்பராக இருந்துச்சு.
அப்படியே அப்படியே ரொம்ப 50 ஒன்றா வாங்கினா 30 ரூபா.
ஒரு மணி நேரம் கழிச்சு கொஞ்சம் பாதி கிட்ட வந்துட்டோம். எல்லோரும் குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கடா ஓடுறாங்கன்னு பார்த்தா அன்னதானம் போடுறாங்க. நானும் குடுகுடுன்னு ஓட்டேன். அன்னதானம்லாம் போட்டால் விடுவோமா நாங்கள்? சரியான பசி வர அந்த வெயிலில்.
அது ஒரு லைன் வந்துட்டீங்களா?
இந்த புளிசோறு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. புளிசோரா இல்லை இது என்ன சோறுன்னு தெரியல. அது கூடவே பார்த்தீங்கன்னா அப்பளம், கேசரி அதெல்லாம் வச்சாங்க. ஒன்று கூட மொத்தமாக சாப்பிட்டாச்சு. ஒரு வழியாக சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். 11:30 மணிக்கு க்யூவில் நின்னுங்க. கிட்டத்தட்ட 2:30 மணிக்கு சாமி பார்த்தோம். சரி வெளியே வந்தாச்சு. இப்போ அப்படியே வீட்டுக்கு எதனா வாங்கிட்டு போக வேண்டியது தான்.
முருகர் கோயில் வந்துட்டு மயில் வாங்காமல் போனால் எப்படிங்க? அதனால் ஒரு 3 மயில் வாங்கிட்டேன். இது என்னான்னு தெரியுதா? இது பனங்கிழங்கு. இது எங்கன்னா பார்த்தீங்கன்னா மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, நார் சத்து உள்ளது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா தர்பூசணி மணி வாங்கிட்டோம். அப்படியே சாப்பிட்டே போக வேண்டியது தான். இந்த வெயிலுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக பார்த்தீங்கன்னா அந்த கையில் இருக்கிற காப்பு எப்படியாச்சும் மாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு நினச்சினே இருந்தேன். வீட்டிலேருந்து வரும்போது நினச்சினே வந்தேன் எப்படின்னா மாற்றிடலான்னு சொல்லிட்டு. இங்கே வந்தோடனே பார்த்தீங்கன்னா மாற்றிட்டேன். இந்த கையில் போட்டுக்கிற காப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட் ஆகி போச்சு, கழட்டவே முடியல. சரி இதுக்கு மேலே விட்டோம்னா ரொம்ப கழட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் மாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ மாற்றிட்டேன். இந்த பழைய காப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக என் கையில் இருக்குது. ஆனால் இப்போ கழட்டவே முடியல. இதை இன்னும் ஒரு 2 மாதம் ஆயிடுச்சுன்னா சுத்தமாக கழட்ட முடியாமல் போயிடும். ஆனால் தான் இப்போ நான் மாற்றிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஐயப்பா கோயிலுக்கு மாலை போட்டுன்னு போகும்போது குருவாயூரப்பரில் இந்த காப்பு வாங்கினேன், பழைய காப்பு. ஆனால் இப்போ என் கை விட்டு இது வரவே மாட்டேங்குது. ஒரு வழியாக எப்படியோ கழட்டிட்டேன். சரி இப்போ நம்ம அவங்க கொடுத்த அந்த முருகர் காப்பு அதை போட்டுப்போம். இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த சோடா கடைலாம் வச்சுருந்தாங்க. இந்த அக்கா பார்த்தீங்கன்னா கூவி கூவி விற்றுன்னு இருந்தாங்க. சரி எனக்கு பன்னீர் சோடா ரொம்ப பிடிக்கும். இந்த பன்னீர் சோடா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி வாங்கி குடிப்பேன் நான். இதை பார்த்தோன்னே சரி குச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அப்படியே 2 வாங்கியாச்சு நம்மளுக்கு சில்லுன்னு. இவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா மூக்கு உறிஞ்சி உறிஞ்சின்னு பேசுகிறாங்க, சளி பிடிச்சிச்சு போல். ஆள் வரலன்னு சொல்லிட்டு இவங்களே எடுத்து எடுத்து குச்சிடுறாங்களோ.
சோடா, கோலி சோடானா கூலிங்கா வாட்டர் பாட்டில், பன்னீர் சோடானா கூலிங்கா லெமன் ஸ்வீட்டு சால்ட்டு பன்னீரா கலரு.
சரி ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த பஜ்ஜி வாங்கிக்கின்னு அப்படியே சாப்பிட்டுன்னு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். பாய். கொஞ்சம் கொஞ்சம் அந்த பஜ்ஜி கொடுக்குறீங்களா? தரவே தராது, அதுவே துண்ணும். நீங்கள் நியூ இயர்க்கு எங்கே போனேன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ எதுவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பாய்.